ஹாய் ஹலோ காய்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோனா ஒரு சின்ன ஸ்டோரி தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரவி 10ஆம் வகுப்பு படிக்கும் ஒரு ஆண் பையன். வயசு குறைவு, ஆனால் சுமப்பது பெரிய வாழ்க்கை. அம்மா வீட்டு வேலைக்கு போவாள், அப்பா இல்லை. காலை 5 மணிக்கு பால் கேன் தூக்கி வேலை பார்ப்பான். பள்ளியில் அவன் அமைதியானவன். காலணி கிழிந்திருக்கும், நண்பர்கள் சிரிப்பார்கள். ஆனால் ரவி சிரிக்க மாட்டான். ஆண் பையன் அழக்கூடாது என்னும் அவன் மனசுக்குள் சொல்லிக் கொள்வான். ஒரு நாள் மழை, பால் கேன் கவிந்து எல்லாம் சிந்தியது. அந்த நாளில் சம்பளம் இல்லை. வீட்டிற்கு வந்ததும் அம்மா கேட்டாள், இன்னைக்கு வேலை சரியா போச்சு? ஆமா அம்மா என்று சொல்லி அவன் சிரித்தான். அவன் பொய் சொன்னான், அவளை கஷ்டப்படுத்தக்கூடாது என்று. அந்த இரவு மழை சத்தத்துக்குள் ரவி புஸ்தகம் படித்து கொண்டிருந்தான். மின்சாரம் இல்லை, விளக்கு இல்லை, கனவு மட்டும் இருந்தது. ஒரு நாள் நான் பெரிய ஆளாகுவேன் என்று அவன் மனதிற்குள் சொன்னான். இந்த கஷ்டம் எல்லாம் முடியும் என்று மழையோடு சேர்ந்து அவன் கனவு விழுந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.